நமது தமிழன் குரல், இது உலகத் தமிழர்களின் உரிமை குரல்.
नमो स्वामी राजं दत्तावतारं श्रीविष्णु ब्रह्मा शिवशक्तिरूपं ब्रह्मस्वरूपाय करुणाकराय स्वामी समर्थाय नमो नमस्ते। हे स्वामी दत्तात्रेया, हे स्वामी दत्तात्रेया।
ஜெய் சுவாமி சமர்த், ஜெய் குரு தத்தா. இன்னைக்கு இந்த மாருதிபுரம் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் சேவா சமஸ்தானத்துல குரு பூர்ணிமா விழா மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல நான் இந்த குரு பூர்ணிமா விழாவில் சுவாமி என்னை இங்க வந்து கலந்துக்க வச்சதுக்கு அவருக்கு கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு இங்க இருக்கிற ஒவ்வொரு பக்தர்களும் ரொம்ப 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 புண்ணியம் பண்ணவங்களா இருப்பாங்க. ஏன்னா இந்த குரு பூர்ணிமா விழாவுல சுவாமி அவரோட சரித்திரத்தை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக அவரோட மூலமான மராத்தி நூலிலிருந்து பாலகிருஷ்ண சரணைக் அப்படிங்கிறவர் எழுதின சரித்திரத்திலிருந்து அவரோட வம்சாவளியில வந்த சந்திராபாய் அம்மா தொகுத்து வழங்கியிருக்காங்க. அதை தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டு உமேஷ் வெங்கட்ராம் அவர்களால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு அது சுவாமியோட பெரும் கருணையினால இன்னைக்கு வெளியாகுது. ஆனா இந்த இந்த சரித்திரம் உருவானதுக்கு ஒரு பயணம் ஆரம்பிச்சது. ஆனா அது வந்து ரொம்ப ஈஸியா நடந்துரும் அப்படின்னுட்டு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. இது கொஞ்சம் சிரமமான காரியமா தான் இருக்கும் அப்படின்னு இருக்கும்போது இந்த சமஸ்தானத்தோட மெயின் ட்ரஸ்டி திருமதி மஞ்சரி அவங்க அந்த பிடிஎஃப் அனுப்பி நீங்க படிச்சு பாருங்க, உங்களோட உணர்வுகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதை நான் படிக்க படிக்க எனக்குள்ள அவரு நேரடியா முகத்துக்கு நேரா பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு முகத்துல அடிக்கிற மாதிரி ஆஹ் அதுல வர்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இதுவும் இருந்தது, நேருக்கு நேரா நின்று பேசுற மாதிரி இருந்தது. அது என்னமோ என்னோட மனசுக்குள்ள, என் கையில அவ்வளவு பணம்லாம் கிடையாது இப்போ, ஆனா இதை நம்ம எடுத்து பண்ணணும் சுவாமிக்காக அப்படிங்கறது அவரே ஒரு மனசுக்குள்ள ஒரு இன்ட்யூஷனை உருவாக்குனாரு. இதை பண்ணணும், இதை எடு, இந்த காரியத்தை கையில எடு அப்படிங்கிற மாதிரி ஒரு உள்ள இருந்து ஒரு இது. ஆனா எங்க போய் நம்ம எப்படி இதுக்கான அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ணி எப்படி நம்ம இதை வெளியிட போறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சேதுராமலிங்கம்னு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து ஒரு சாய்ராம் அறிமுகமாறாங்க. அவங்க ஏற்கனவே அறிமுகமானவங்க. அவங்க கால் பண்றாங்க. அன்னைக்கு சுவாமி சரித்திரம் பத்தி பேசுறோம். அப்ப அவங்க சொல்றாங்க, என்னோட தங்கச்சி அக்கல்கோட் சுவாமியோட சரித்திரம் கேக்குறாங்க சாய்ராம், உங்ககிட்ட புக் இருக்கா என்ன அப்படிங்கிறாங்க. என்ன அறியாம இந்த பிடிஎஃப் அவங்க கைக்கு போகுது. அப்புறம் தான் யோசிக்கிறேன், இந்த புக்கை ரிலீஸ் பண்ணல, நம்ம எப்படி இன்னொருத்தங்களுக்கு இதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு மைண்ட்ல வரும்போது அவங்க கிட்ட சொல்றேன், சரி சாய்ராம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரியத்தை நம்ம பண்றோம். என்னமோ தெரியல, ஏன் எங்க கைக்கும் இது வந்தது வந்துருச்சு அப்படின்னு அவங்க ஆரம்பிச்சாங்க. முதல் அமௌண்ட் நான் போடுறேன்னு அவரு கையில இருந்து போட்டாரு அந்த அமௌண்ட்டை. அடுத்து சரி இது சுவாமியோட உத்தரவு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஆரம்பிச்ச உடனே கேட்ட உடனே மட மட மடன்னு அந்த முதல் கட்டமான அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கான மணி வந்து கையில வந்து கிடைச்சது. இதை கொடுத்தது வந்து எப்படி ஒரு ஆச்சரியம் என்ன நடந்ததுன்னா, பால்வாடியில ஒர்க் பண்ணவங்க அவங்க இப்போ அந்த கிராமங்கள்ல போய் அந்த நர்ஸு சேவா பண்றாங்க இல்லையா, அந்த வேலை அவங்களுக்கு, அவங்க நர்ஸா இருக்கிறாங்க. அவங்க பாபாவோட டிவோட்டி. அவங்க அன்னன்னைக்கு சிறுக சிறுக பாபாவுக்கு வச்ச தட்சணை சேர்ந்து அந்த தட்சணையை யாரு எந்த பாபா கோயிலுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ண போறோம்னு அவங்க அவங்க பையன்கிட்ட பேச இருக்கிற அந்த நொடி, பேசிட்டு இருக்கிற அந்த நொடி நான் அவங்களுக்கு கால் பண்றேன். உன்னால முடிஞ்ச தட்சணைய சுவாமி சமர்த்தருக்காக அவரோட புக்குக்காக கொடு, இந்த புத்தகமும் அவரும் வேற வேற கிடையாது அப்படின்னு சொல்லும்போது என்ன கரெக்டா கேக்குறீங்களே, இப்பவுமே எனக்கு அது ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. அவங்க நாளைக்கு நீங்க முருகன் கோயிலுக்கு வாங்கக்கா, நான் கொண்டு வந்து உங்க கையில கொடுக்குறேன், எவ்வளவு இருக்குன்னு எனக்கு தெரியல, எண்ணி பாக்குறேன். சரி தட்சிணான்னு எடுத்து வச்சா நம்ம சாதாரணமா கொஞ்சம் கொஞ்சம் தானே எடுத்து வைப்போம், அப்படிதான் இருக்கும்னு நான் நினைக்க, அவங்க என் கையில வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு சாதாரண ஃபேமிலி, ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி. இது எனக்கு அவங்க சொன்ன வார்த்தை வந்து எனக்கு இப்போ நினைச்சாலே அழுக வருது. இந்த அளவுக்கு நம்மளோட பக்தி இருக்குமா அப்படிங்கிறது எனக்கே சந்தேகம். அவங்க சொல்றாங்க, ரொம்ப நன்றி, இது உன்னோட பாபாவோட திருவடிகளா நினைச்சு நான் உன் உன்னை நான் நன்றி சொல்லிக்கிறேன் அமுதா அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க அக்கா, இது வந்து பாபா கொடுத்த காசு அவருக்கே அவர் திருப்பி வாங்கிக்கிறாரு அவரோட காரியத்துக்கு, இதுல நான் கொடுக்கல எதுவுமே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது எவ்வளவு பெரிய ஒரு சரணாகதி பக்தி அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
இப்படிதான் மொத்த பணம்
அவங்க கொடுத்ததோடு இல்லாம அவங்கள சேர்ந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் சிறுக சிறுக ஆயிரம் ஐநூறு இருநூறு அப்படின்னுலாம் அவங்க சேர்த்து கொஞ்சம் அமௌண்ட் கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க.
இப்படி
அப்புறம் இப்படி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இதுல தத்த பக்தர்கள் சாய் பக்தர்கள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பத்து பதினஞ்சுக்குள்ளதான் அடங்கும். மீதி பேரெல்லாம் சுவாமின்னா யாருன்னே தெரியாது, சுவாமி சமர்த்தர்னா அவங்களுக்கு யாருன்னே தெரியாது. அப்படிப்பட்டவங்க கையில இருந்து ஐயாயிரமும் பத்தாயிரமும் வந்து விழுகுது. அப்போ அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாங்க அட்வான்ஸ் பண்றோம். அதுக்கப்புறம் ஒன் மந்த்து சும்மாவே போகுது, என்ன பண்றதுன்னே தெரிய மாட்டேங்குது. அடுத்து ஒரு பதினஞ்சு நாள் தான் இந்த இருக்குது குரு பூர்ணிமாவுக்கும் அந்த புக் அடிக்க கொடுக்கறதுக்கும். நாங்க கொண்டு போய் அவங்க கிட்ட அந்த பதினஞ்சு நாளுக்குள்ள எல்லா அலைன்மெண்ட்டும் பாக்குறோம். ஆஹ் அந்த ஃபாண்டெல்லாம் மாறி வருது.
ப்ரூஃப் நம்மளே பார்க்குறோம்.
அவங்க திருப்பி அந்த அலைன்மெண்ட் பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க கூடவே ஒரு வாரம் நானும் டெய்லி காலையில போயிட்டு நைட் ஒன்பது ஒன்பதரைக்கு வீட்டுக்கு வர்ற மாதிரி எல்லாம் ப்ரூஃப் எல்லாம் செக் பண்ணி எல்லாம் போகுது. அவரு பாதி அமௌண்ட் கொடுத்தா போதும், மீதி பாதியை நான் ரிலீஸ் பண்றப்ப வாங்கிக்கிறேன்னு சொன்னவரு. ஆனா நல்ல ஒரு நல்ல ஒரு டிவோட்டி அவர், சாய் டிவோட்டி, நல்ல மதிக்கத்தகுந்த மனுஷன். அவர் கையில காசு இல்லாம முதல் நாள் எனக்கு பேப்பர் வாங்குறதுக்கு காசு வேணும், நாளைக்கு ஐம்பத்தோராயிரம் ரூபாய் எனக்கு அனுப்புங்கன்னு சொல்றாரு. நான் அவருக்கு ஆல்ரெடி முப்பதாயிரம் கொடுத்துருக்கிறேன், பதினேழாயிரம் அலைன்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்கிறேன். அந்த ஐம்பத்தோராயிரம் ரூபாய் கேட்கிறாரு. கரெக்டா என்னோட அக்கௌண்ட்ல ஜிபே பண்ண எல்லாரோட டிவோட்டி லிஸ்ட் தான் சேர்ந்தது ஐம்பத்தோராயிரம் இருக்கு. இது என்ன சொல்றதுன்னே தெரியல. இவங்க இவங்களுக்கு கால் பண்ற இவங்க என்ன அவர்ல கடைசியில வாங்கிக்கிறேன்னு சொன்னார்ல அப்படின்னு. இல்ல அவருக்கு பேப்பர் எடுக்கிறதுக்கே காசு வேணுங்கிறாரு அப்படின்னு சொல்றேன். சரின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட் அனுப்பியாச்சு. அனுப்பிட்டு அடுத்து புக்கு ஒரு வாரத்துல அவர் பண்ணி கொடுத்துருவாரு, மீதி அப்ப கொடுத்து எப்படி எடுக்க போறோம், இவ்வளவு இப்போதைக்கு இவ்வளவுதானே சேர்ந்து இருக்குது அப்படின்னு நினைச்சு இருக்கும்போதுதான் அடுத்து சரி நம்ம வலையிலையாவது வச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது மறுநாள்ல இருந்து சட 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 சடன்னு பணம் எங்க இருந்துதான் வருதுன்னு தெரியல, வந்து விழுந்துட்டே இருக்கு,
அவருக்கு வேணுன்ற பணம் வந்துருச்சு.
வந்து விழுந்துட்டே இருக்கு, விழுந்துட்டே இருந்து இன்னைக்கு அவரோட அமௌண்ட் எவ்வளவு தேவையோ அதை விட எவ்வளவு அமௌண்ட் தேவையோ அதை விட நாலாயிரம் ரூபாய் எக்ஸஸா அந்த லாரி சார்ஜ் எல்லாம் நம்ம புக் புக்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும்ல, எல்லாத்துக்கும் மொத்தமா சேர்த்து அவர் ரெடி பண்ணி வச்சுட்டாரு. இன்னைக்கு ஒரு பைசா கூட அவங்களுக்கு பேலன்ஸ் இல்லாம நம்ம புக்கை வாங்குற அளவுக்கு தயார் பண்ணிட்டாரு சுவாமி. இதையெல்லாம் அவரோட பரம கருணையை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்.
தமிழன் குரல், இது உலகத் தமிழர்களின் உரிமைக் குரல்.